வணக்கம். ஜனநாயகத்தின் மீது பேரன்பும் பற்றும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எக்ஸைஸ் டியூட்டியை ஏற்றிருக்கிறாங்க. ஸோ எக்ஸைஸ் டியூட்டியை போத் பெட்ரோல் டீசலுக்கு ஏற்றிருக்கிறாங்க. அந்த எக்ஸைஸ் டியூட்டி ஏற்றினது அப்படியே கவர்மெண்ட்டுக்கு போகணும், கம்பெனி வந்து கவர்மெண்ட்டுக்கு காசு கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த விலை இறக்கம் உங்களுக்கு வரக்கூடாது, அரசாங்கத்துக்கு போகணுன்னு அரசாங்கம் வரியாக போட்டு ரத்தத்தை உரியிற மாதிரி உறிஞ்சிட்டாங்க. அதே சமயத்தில் அந்த உஜ்வல்லா ஸ்கீம் எல்பிஜி சிலிண்டர் விலையை ஐம்பது ரூபாய் ஏற்றிருக்காங்க. இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, மிடில் கிளாஸை பற்றி இந்த கவர்மெண்ட்டுக்கு கவலையே கிடையாது. பணக்காரங்களுக்காக இயங்கும் அரசு இன்றைக்கும் அதுதான் நிறுவனம். இங்க அமெரிக்காவோட மேஜர் ட்ரேடிங் பார்ட்னர்ஸுங்கிறது மூணு பிளாக்கு. ஒன்று யூரோப்பியன் யூனியன், ஒன்று ஜப்பான், ஒன்று சைனா. நம்ம கூட அவ்வளோ பெரிய பிளாக் கிடையாது, இந்தியா கூட அவ்வளோ பெரிய பிளாக் கிடையாது. இந்த மூணு நாட்டில் வந்து சைனா சரதாம் போடான்ட்டான், போர்னா போர்னா ரெடி. யூரோப்பியன் யூனியனும் வந்து பெருசாக ஒன்றும் இது வரைக்கும் சமரசம் பேச வரல. ஜப்பானும் பெருசாக சமரசம் இது வரைக்கும் பேசலை. இந்த மூணு பேரில் ஜப்பான் வேணால் சமரசம் பேசலாம், மீதி ரெண்டு நாடு சமரசம் பேசாது. சிங்கப்பூர் வந்து எங்களுக்கு இது பெருத்த நஷ்டம்னு அவங்களோட பிரைம் மினிஸ்டர் பேசி அது ரெண்டு நாளாக வைரலாக போயிட்டுருக்குது. அமெரிக்கா பண்ணது தப்பு, சிஸ்டமே மாற்றிட்டாங்க, இது பண்ணிடக்கூடாது, இது துரதிர்ஷ்டம்னு அவர் சொல்லிட்டாரு. அதனால் உலகத்தில் எந்த நாடும் இது ஏற்றிக்காது. அவரை போய் கெஞ்சறது கெஞ்சுவாங்க, ஆனால் அவர் கொ- நினச்சா குறைப்பார், நினச்சா குறைக்க மாட்டார். அவர் என்ன பண்ண போகிறாருன்னு அவருக்கே தெரியல. அதனால இது பெருசாக இன்னைக்கு நாளைக்கு குறையாது. சில பேர் சொல்கிறாங்க அறுபது நாளில் தொண்ணூறு நாளில் குறையும்னு. என்னை பொறுத்த வரைக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். ஒரு வருஷம் வந்து அமெரிக்கா டீப் ரிசெஷனுக்குள்ளே போய் அவங்களுக்கு இதில் கட்டம் வந்தப்புறம் தான் ரிவர்ஸ் ஆகும். ஆனால் அமெரிக்கா ஃபுல்லாக போராட்டங்கள் வெடிச்சிருச்சு. எல்லா ஊர்லேயும், பாஸ்டன் அது மாதிரி எல்லா பெரிய ஊர்லேயும் மக்கள் தெருவில் வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை. காங்கிரஸ் கொள்கையை வளர்ப்பதே என் கடமை.